ட்ரிவோ டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.
அதே இடத்துல பார்த்தீங்கன்னா மூணாவது நாலு ரெண்டு பேர் வந்தாங்க. அண்ணா வண்டி டியூ அண்ணா, யாருடா வண்டி டியூ அண்ணா, எவ்வளோ நாள் கட்டாமல் இருக்குண்ணா? அண்ணா ஒரு டியூ தானே பெண்டிங், ஒரு டியூ பெண்டிங் எவன் சீசிங் லெட்டர் கொடுத்தான், உனக்கு சீஸ் பண்ண எவன் ஆர்டர் கொடுத்தாங்க? தமிழ்நாட்டு வண்டி உனக்கு சீஸ் பண்ண எவன் ஆர்டர் கொடுத்தான்? தமிழ்நாட்டில் வந்து ஆந்திராக்காரனை வச்சு தூக்குறான் பார்டரில். உனக்கு சீசிங் பண்ணது எவனை சொன்னான்னு கேட்டேன். ஆ சீசிங் பண்ண எவன் சொன்னான்? ஆனால் ஒரு பேக் ரெண்டு பேக் மூணு பேக் வரைக்கும் நம்மளுடைய கலெக்ஷன் ஏஜென்ட் மட்டும் தான் வந்து சீசிங் பண்ணும். அது யாருக்கா தெரியுமா? நண்பரே நண்பரே இங்கே கவனிங்க, உங்களுக்காக தான் பேசுகிறோம். ஒரு டியூ ரெண்டு டியூ மூணு டியூ வரைக்கும் நம்மளுடைய கலெக்ஷன் ஏஜென்ட் தான் நம்ம வண்டி சீசிங் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. பேக்கிங் பண்ண பண்ணு தொண்ணூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு லெட்டர் கொடுத்து பதினஞ்சு நாள் முன்னே இருந்தது. இப்போ ஆறு நாள் தான் டைம். இப்போ ஆறு நாள் தான் டைம். ஆறு நாளுக்கு முன்னாடி நம்ம பணத்தை கட்டுறோம், இல்லைன்னா வண்டி ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் சீசிங்னா லெட்டர் கொடுக்கணும். அவன் சீசிங் லெட்டர் கொடுக்கறது கூட வந்து அப்படியே கொடுக்க முடியாது. ஒரு கோர்ட்டில் போயிட்டு கொடுத்து கோர்ட்டோட ஜட்ஜி சைன் பண்ணால் மட்டும் தான் சீசிங் லெட்டர் வரும். இது வரைக்கும் யாருன்னா கொடுத்துருக்காங்களா? ஆ, யாருக்கா தெரியுமா? ஐயா சீசிங், ஐயா சீசிங் சொல்லி வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து மாதம் மாதம் வந்து கதவு தட்டி வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களாம் மிரட்டுறாங்களா? ஏன் மிரட்டுறாங்க? யாரும் அது மாதிரி நம்ம ஏன் நடக்கணும்? அது என்ன பண்ணணும்னு தெரிஞ்சு நம்ம சங்கத்துலேருந்து பேசுகிறோம்னு சொன்னால் ஒரு நடவடிக்கை எடுக்க அவங்க கூட கூப்பிட்டு பேசப்படும் மிக விரைவில். ஓகேங்களா? அதுக்கடுத்து உங்க அடுத்தபடியாக நமது தமிழ்நாடு உரிமைக்குரல் இலகுரக வாடகை வாகன உரிமையாளர் நல சங்கத்தின் தூணாக நிற்கும் நமது அருமை ஆருயிர் அண்ணன் வேல்மேந்திரன் அவர்களை ஒரு சில அறிவுரைகளை கூறும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு உரிமைக்குரல் இலகுரக வாடகை வாகன உரிமையாளர் நலச்சங்கத்தில் இன்றைய தினம் ஆலோசனை கூட்டத்திற்கு பல ஆயிரம் பேர் உறுப்பினர்கள் வராவிட்டாலும் இன்றைய தினம் இந்த சங்கத்தின் முதல் ஆலோசனை கூட்டத்திற்கு எப்படியாவது வளர்ச்சியை நோக்கி கொண்டு போய்விடுவோம் என்கின்ற எந்த சிந்தையில் சக உறுப்பினர்களாக இல்லாமல் சக போராளிகளாக இன்று வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒரு வெற்றி இலக்கை கட்டாயம் அடைவீர்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆகையால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை பதிவு செய்து கொண்டு ஒரு சில விடயங்களை உங்கள் முன்பாக வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என்னவென்றால், இன்றைய தினம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் உங்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர், தலைவர், ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவரும் உங்களிடத்தில் வந்து இவ்வளவு நேரம் ஒரு சில ஆலோசனைகளை உங்களுடன் பகிர்ந்திருக்காங்க. நான் இந்த இடத்துல என்ன சொல்ல போறேன் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும், எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த துறை சார்ந்த இலக்குகள் எண்ணற்றதாக இருக்கு. நம்ம வந்து முதல்ல ஒரு உரிமையாளரா, ஒரு ஓட்டுநரா இந்த தேசத்துல பயணிக்கிறோம் அப்படின்னா முதல்ல நமக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். எல்லா தொழிலுக்கும் ஒரு பேர், ஆனால் அந்த பேருக்கு பின்னால் ஒரு அங்கீகாரம் இருக்கா அப்படின்னா இல்லை. உலக அரங்கில் நம்முடைய நாடு, இந்திய நாடு எந்த அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கு அது முக்கியம். உலக அரங்கில் நம்முடைய நாடு இன்னும் பஞ்ச தலைவிரித்தாடுது அப்படிங்கிறத கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்க. இது ஒரு முதலாளித்துவ நாடு, இது ஒரு முதலாளித்துவ நாடு. இன்னும் நமக்கு இன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் அனைத்தும் வேற எந்த விஷயமும் கிடையாது. நம்மளை வந்து ஒரு சக்தி முடக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த உரிமையாளர் நலச்சங்கத்தை முதல்ல நீங்க மேன்மைப்படுத்தி கொண்டு போறதுக்கு இன்னொரு காரியம் நீங்க செய்யணும். உங்களுடைய சங்கத்தின் பேர்ல ஒரு பேன் கார்டு போட்டுட்டு அந்த பேன் கார்டையும் இந்த பதிவையும் கொண்டு போய் முதல்ல உத்யோக் யோஜனான்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கான் சென்ட்ரல் கவர்மெண்ட். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த தேசத்துல எதை நீங்க கேட்டாலும் எதை பெற்றெடுக்க வேண்டுமானாலும் உங்களுக்கான அங்கீகாரம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் கேள்வி ஒரு பேசுபடும் பொருளாக இந்த தேசத்தில் நிற்கும். அப்படியாக நீங்க செய்ய வேண்டியது முதல் வேலை, இந்த உத்யோக் யோஜனா வாங்கிட்டீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் அரசுக்கு ஜிஎஸ்டி கொடுக்கணும்.
உங்களுடைய அனைத்து பணிகளிலிருந்தும் வாங்கக்கூடிய அனைத்து சேவை நிதியிலிருந்தும் அனைத்து சந்தா தொகையிலிருந்தும் அனைத்து இந்த கட்டண சீட்டுகள் அனைத்துக்குமாக நீங்க ஜிஎஸ்டி கட்டிட்டு வரும் பொழுது உங்களுடைய கேள்விகள் கேட்கப்படும். இன்னைக்கு ஒரு குடும்பமாக இருந்து தாய் தகப்பனாக, அண்ணன் தம்பியாக, சகோதரனாக, சகோதரியாக இருந்தாலும் உறவுகள் பேசப்படவில்லை, பணம் பேசுகிறது. அப்ப இந்த அரசும் அப்படித்தான். என்ன நீ கொடுத்த, நீ என்கிட்ட என்ன கேட்கிற? இப்ப முதல்ல வந்து டிரைவர் சங்கங்கள் வரும் பொழுது புரிதல் இல்லை. சந்தா, நான் எதுக்கு உனக்கு சந்தா கட்டணும் கேள்வி. சங்கத்துல உறுப்பினர் அட்டை வாங்கிட்டேன்ல, எதுக்கு சந்தா கேட்கிற? ஆனா அட்டையை வாங்கிட்டு நீ வருஷம் பூரா என் சங்கத்தை பேர சொல்லுவ. என்னைக்காவது இந்த அரசாங்கத்திட்ட நீ உடம்புக்கு பூசக்கூடிய சோப்பு என்ன விலை, அதுல எவ்வளவு ஜிஎஸ்டி போட்டிருக்கு, அதுல எவ்வளவு சேல் டாக்ஸ் போட்டிருக்கு, இந்த அரசுக்கு ஒரு நாளைக்கு ஒரு சராசரி பாமரன் மனிதன் கட்டக்கூடிய குறைந்தபட்ச டாக்ஸ் எவ்வளோன்னு தெரியுமா? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? டெய்லி ஒவ்வொரு குடிமகனும் இந்த அரசுக்கு டாக்ஸ் கட்டுறீங்க. விளக்குற பல்லு விளக்குற பல்லு பல்பொடியிலிருந்து, பேஸ்ட்ல இருந்து, சாப்பிட்ற அரிசியிலிருந்து, பருப்பு அனைத்திலும் டாக்ஸ் கட்டுறீங்க. என்னைக்காவது அரசாங்கத்திட்ட வந்து நீங்க நான் டாக்ஸ் கட்டுறேங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? முதல்ல அது முதல்ல ஆலோசனை பண்ணிக்கோங்க. காரணம், நீங்க சுகபோகமா வாழ்றதுக்கு நீங்க டாக்ஸ் கட்டி தான் இந்த நாட்டிலேயே வாழ்றீங்க. அதை வச்சுதான் இந்த அரசு உங்களுக்கு நலத்திட்டம் பண்றேன், கொடுக்கறேன், கொடுக்கல, ஆனா கொடுப்பதாக கணக்கு இருக்கு, கொடுப்பதாக கணக்கு இருக்கு. அப்ப இந்த அரசாங்கம் உங்களுக்கு வந்து எதையுமே இலவசமா செய்யல. இன்னைக்கு நிறைய அரசியல்வாதிகள் மேடையில வந்து இலவசங்களை வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. வாஸ்தவம் தான், இலவசங்களை நிறுத்தணும்னு சொல்றது வாஸ்தவம் தான். அந்த இலவசத்தையும் யார்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்குறான்? நம்மகிட்ட இருந்து எடுத்து கொடுக்குறான். அப்ப உங்களுக்காக ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்ப இந்த சங்கம் இதை உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இப்ப எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ கோரிக்கைகள், கொள்கைகள், இலக்குகளை பத்திலாம் அன்பு தம்பி சொன்னார். இதையெல்லாம் நீங்க எப்படி சாதிக்க போறீங்க, எப்படி செய்ய போறீங்க? நாலு நாள் இதே மாதிரி அன்பு தம்பி பூபதி பேசிட்டு இருந்தாருன்னா அஞ்சாவது நாள் தூக்கிட்டு போயிடுவாங்க.
அப்ப அந்த பூபதிக்கான பாதுகாப்பு யார்? முதல்ல உங்க சங்கத்தினுடைய படைய திரட்டணும். இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் நீங்க முதல்ல பாதுகாக்கப்படணும்னா உங்களுக்கு பின்னாடி பத்து பேராவது இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தர் வந்திருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு இருபது பேரும் உங்களுக்கு பின்னாடி பத்து பத்து பேர்னா இரநூறு பேர் ஆச்சு. அப்ப வரக்கூடிய இணையக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் தனக்கு பின்பாக ஒரு பத்து பேர்த்த கொண்டாந்து நீங்க நிறுத்தணும்னு நினைச்சிட்டானா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. முதல்ல உங்களுக்கு தேவை படைபலம், அடுத்தது சங்க வளர்ச்சி. நம்மளாம் சேர்ந்துட்டா போதுமா? உறுப்பினராக சேர்ந்துட்டா ஒரு இரநூறு பேர் இரு உறுப்பினராக சேர்ந்துட்டாங்கப்பா, இரநூறு பேர் ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து உறுப்பினராக சேர்ந்துட்டாங்க, ரெண்டு லட்ச ரூபா ஆச்சு. இந்த ரெண்டு லட்சத்தை வச்சு நம்மளுடைய இலக்குகளை அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா கஷ்டம். நமக்கு முதல்ல படைபலன், அடுத்தது நிதி. ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு ஓட்டுநராக, நீங்க உரிமையாளராக யோசிக்க வேண்டாம், ஒரு ஓட்டுநராக நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க? காலையில் எழுந்தது முதல் இரவு நித்திரை செல்லும் வரை எவ்வளவு நீங்க செலவு பண்றீங்க?
சராசரியாக ஒரு ஐநூறுரூவா. மது பிரியர் இல்லை என்றால், மது பிரியராக தான் ஆயிரம் ரூபா.
மது பிரியராக இல்லாவிட்டால் சராசரியாக ஐநூறு, மது பிரியராக இருந்தால் குறைந்தபட்சம் ஆயிரம்.
ஆ ஆமாம்.
இது நடக்குது. அப்ப இந்த வாழ்க்கைங்கிறது வந்து எந்தவித கொள்கையும் இலக்கும் இல்லாத ஒரு சராசரி வாழ்க்கை. அதனாலதான் சராசரி மனுஷன் போயிட்டோம். அப்போ ஒரு இலக்கோடு ஒரு கொள்கையோடு ஒரு மீட்பை நோக்கி நம்ம ஓடக்கூடிய இந்த பயணத்தில் நம்மளாம் உழைக்கிறோம், உழைக்காமலாம் கிடையாது. அப்ப நம்மளுடைய சேமிப்பு எப்படி இருக்கணும், அந்த சேமிப்பை நம்ம எவ்வகையாக பயன்படுத்தணும். இப்ப இந்த சங்கத்துல நம்ம ஒரு நிர்வாகி ஆயிட்டோம், ஒரு போராளி ஆயிட்டோம். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒவ்வொரு இங்க இருக்க வந்திருக்கக்கூடிய சக உறுப்பினராக இல்லாமல் நான் பல முறை இதை பயன்படுத்துவேன் என்னுடைய பதிவை முடிக்க வரைக்கும். ஒவ்வொருவரும் ஒரு நிர்வாகியாக உறுப்பினராக நான் இருக்கிறேன் என்று மார்த்தட்டிக் கொள்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. கட்டாயமாக இந்த சங்கத்தின் தூண்களாக போராளிகளாக செயல்பட்டாலே ஒழிய உங்களுடைய மீட்பை நீங்க மீட்டெடுக்க முடியாது. உங்களுடைய இலக்க கொள்கையிலிருந்து மீண்டெழ முடியாது. அப்ப நீங்க செய்ய வேண்டியது அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன? உங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகளோட ஆலோசனை ஆலோசனைக்கு வாரத்துல ஒரு கூட்டம் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். வாரத்துல ஒரு வாரத்துல ஒரு நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி ஒரு கலந்தாய்வு நடத்த முடியுமா முடியாதா? நடத்தலாம். ஏன்னா உங்களுடைய சங்கத்தை நீங்க வந்து வளர்ச்சி நோக்கி கொண்டு போய் ஆகணும். அப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒரு வாரத்துக்கு ஒரு கலந்தாய்வு கூட்டம் இரண்டு மணி நேரம் நடத்துங்க. அப்புறம் பதினஞ்சாவது நாள் அப்படியே மாசத்துல நாலு கூட்டத்தை நடத்துங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஒரு செயற்குழு கூட்டத்தை கொண்டாங்க, தீர்மானங்கள் நிறைவேற்றுங்க. ஒவ்வொரு முறையும் பேசும் பொழுது புதிய சிந்தைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம், எதை செய்ய போறோம், எதுக்காக ஓடுறோம்.
முக்கியமான அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்களை மட்டும் இப்போ நான் பதிவு பண்றேன். உங்க மனசுல இதை வந்து ஆழமா ஒரு ஒரு முடிச்சு போல நீங்க வந்து பதிவு செஞ்சுக்கணும். அன்பு உறவுகளை, நான் உங்ககிட்ட கேட்டுக்கக்கூடிய முக்கியமான விஷயம் இது. நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை என்ன அப்படி வாங்கி இப்படி விட்டு போயிடாதீங்க. இது உங்களுடைய அடிப்படை தத்துவங்களா எடுத்துக்கோங்க. இதை உங்களுடைய அடிப்படை அடிப்படை தத்துவங்களா எடுத்துக்கோங்க. முதல்ல இப்ப சங்கம் பதிவு பண்ணாச்சு. அடுத்தது செய்ய வேண்டிய வேலைகளை சொல்லிட்டேன், உத்தியோக யோஜனா. அடுத்தது நம்ம எல்லாம் செய்ய போற முக்கியமான ஒரு விஷயம் மூன்றாவது அடிப்படையில் இப்ப நான் வைக்க போற முன்னாடி, ஒரு தொழிற்சாலையில் உருவாக்கக்கூடிய பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், இதை நாம் அனைவரும் இலகுரக வாகன ஓட்டிகளாக இருந்து உரிமையாளர்களாக இருந்து இந்த பொருட்களை டிரான்ஸ்போர்டேஷன் செய்யறோம். இந்த பொருட்களை நம்ம ஏத்தி கொண்டு போறதுக்கு நமக்கு உரிய வாடகை இல்லை என்பது உங்களுடைய வேட்கை. இதுதான் உங்களுடைய பிரச்சனை. இவ்வளவு நேரம் நடந்த வாதங்களுக்கு அடிப்படை உரிய வாடகை இல்லை. இது யாரை நிர்ணயிப்பது? நீங்க சொல்லுவீங்க, வண்டி என்னதுப்பா, வண்டி என்னது, வாடகை நான் தான் முடிவு பண்ணுவேன், வாடகை நான் தான் பேசுவேன். இப்படி ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. அதுக்கு தான் இப்ப இந்த சங்கம் ஒரு கூட்டமா கூட்டிட்டீங்க. இப்ப நீங்க செய்ய வேண்டிய விஷயம் நல்லா தெரியுது, நல்லா அடிபட்டுருச்சு, வலிக்குது, ரத்தம் ஊத்துனாலும் அதே லோட தான் ஏத்திட்டு இருக்கீங்க, அதே வாடகை தான் போயிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சு. இனி நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை, படைபலனை கூட்டி நிதியை திரட்டி உங்களுக்கான பாதுகாப்பு வளையத்தை கட்டமைத்து உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வல்ல அரிய நகர்வுகளை தேர்வு செய்யும். அரிய நகர்வுகள் அப்படின்னா என்ன? ஒரு காரியத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறோம், ஒரு கொள்கையை நோக்கி நம்ம ஓடுறோம். இந்த கொள்கையை நம்ம மீட்டெடுக்கணும். ஒட்டுமொத்த தேசத்தையும் கரையான் போல அரைச்சிக்கிட்டு இருக்க இந்த முதலாளித்துவம், அதாவது தொழிலாளர்களை மட்டுமே நசுக்கி உழைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த தேசத்துல நமக்கான மீட்பை கண்டெடுக்கணும்னா அடிப்படை அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரமாக நம்முடைய நகர்வுகள் இருக்கணும். நம்முடைய நகர்வுகள் அடிப்படை அரசியல் சட்ட திட்டங்களுக்கு அடிப்படையில் நம்ம நம்ம நகர்வுகளை முன்னெடுக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? நம்மளுடைய தேவை என்ன? வாடகை. உரிய வாடகை இல்லப்பா. சரி, ஓகே. இப்ப நம்ம சங்கத்தில் எத்தனை பேர் இருக்கோம்? ஐநூறு பேர், ஆயிரம் பேர். ஓகே, ஆயிரம் பேர் இருக்கோம். நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை, ஃபர்ஸ்ட் நம்ம சங்கத்தினுடைய ஒரு செயற்குழு கூட்டத்தில் தீர்மானத்தை இயற்றி இந்த மனுவை யார்கிட்ட கொடுக்கணுமோ, இந்த துறை சார்ந்த அமைச்சர் யார், துறை சார்ந்த அதிகாரி யார், அவருக்கு முதல்ல நம்முடைய கோரிக்கையை ஆய்வு செய்து இந்த கேள்வி நியாயமானதா, இது அடிப்படையில் நமக்கு உறுதுணையாக இருக்குமா, இதை மீட்டெடுக்க முடியுமா என்று பலமுறை ஒன்றுக்கு இரண்டு செயற்கூட்டங்களை நடத்தி தீர்மானங்களை நிறைவேற்றி ஒரு மனுவாக துறை சார்ந்த அமைச்சரிடத்திலும் துறை சார்ந்த அதிகாரத்திலும் கொண்டு போய் சேர்க்கணும் முதல்ல. இரண்டாவதாக இதை வந்து உடனே ஸ்டெப் எடுப்பானா? இந்த அரசாங்கம் யார் மூலமா நடந்துட்டு இருக்கு? கார்பரேட் மூலமா. கார்பரேட்டை உடைக்கத்தான் நம்ம இப்ப திட்டம் போடுறோம், சரியா? அப்ப உடனே அது செய்வானா? காலம் தாழ்த்துவான். அப்போ ஒரு மனுவுக்கு பதினஞ்சு நாள் பார்வை நேரம், முப்பது நாட்களுக்குள் விசாரணை நேரம். இந்த முப்பது நாளுக்குள்ள பதில் வரல, மேல்முறையீடு. இது அடுத்த நகர். மேல்முறையீடு பண்ணியாச்சு, அடுத்த முப்பது நாள் காத்திரு. சட்ட ரீதியான அணுகுமுறையில் பயணிச்சிட்டு இருக்கோம். ரெண்டு மாசம் முடிஞ்சிருச்சா? அடுத்தது அரசுக்கு ஒரு அன்பான எச்சரிக்கை விடுக்கும். தமிழ்நாடு முழுவதுமாக எங்களுடைய சங்கத்தின் உறுப்பினர்கள் இப்படி இருக்கிறோம், இவ்வளவு கஷ்டத்தையும் வதைகளையும் சுமந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கான மீட்பு நாங்க உங்ககிட்ட கேட்டோம், மேல்முறையீடு செய்தும் எங்களுக்கான எந்த பதிலும் இல்லை. இத்தனாம் தேதி நாங்க மக்கள் பார்வைக்கும் அரசின் பார்வைக்கும் இந்த தேசத்தின் பார்வைக்கும் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு? அரசின் பார்வைக்கும் மக்கள் பார்வைக்கும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, இந்த நிகழ்வுக்கான ஒரு பார்வையை உருவாக்குகிறோம். ஆர்ப்பாட்டத்தினால் எந்த ஒரு காரியமோ ஒரு செயல்பாடோ தீர்வாகாது. பார்வையாக்குகிறோம். பார்வை பொருளாக, பேசப்படும் பொருளாக உலக அரங்கில் மீடியா ஊடகத்தின் மத்தியில் உருவாக்குகிறோம். இதற்கு பிறகு அப்ப நமக்கு தீர்வு எங்கப்பா? நீதிமன்றம். நம்ம கேட்ட விஷயத்த ஒரு ரிட்டு மனுவா, ஒரு பொதுநல வழக்கா, எங்களுடைய இலகுரக வாகனங்களுக்கு உரிய வாடகை இல்லாத காரணத்தினால் எங்களுடைய உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் மன உளைச்சலிலும் வதைகளையும் தாங்கி வருகிறார்கள். எங்களுக்கான மீட்பு, எங்களுக்கான வாடகை உச்சவரம்பு சட்டம். தமிழக அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, எங்களுக்கான வாடகை உச்சவரம்பு சட்டத்தை அமுல்படுத்து.
ட்ரிவோ டிவி நேயர்களே வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்தடையும்.